அருள்நதி என்ற ஒரு பெரிய நகரத்தில் நிழல் ராஜா என்ற மர்மமான மனிதன் வசித்து வந்தான். அவனை யாரும் நேரில் பார்த்ததில்லை. ஆனால் இரவில் மட்டும் தோன்றி அவனது நிழல்கள் நகரத்தை ஆட்டிப் படைத்தன. அருள்நதியில் காலங்காலமாக மூடப்பட்டிருந்த ஒரு பழமையான கட்டிடம் இருந்தது. அந்த இடத்திற்குள் யாரும் போகக்கூடாது என்று பெரியவர்கள் எச்சரித்தனர். ஆனால் யாரும் காரணம் சொல்லவில்லை. அதே நேரத்தில் நகர் முழுவதும் ஒரு பயங்கரமான விஷயம் நடந்து வந்தது. இரவில் சில வீடுகளில் பொருட்கள் தானாகவே நகரும். தெருவிளக்குகள் திடீரென்று அணைந்துவிடும். சிலர் ஒரு பெரிய நிழல் நகரத்தில் சுற்றுகிறது என்று கூறினார்கள். நகரத்தில் கார்த்திக் என்ற 12 வயது சிறுவன் இருந்தான். அவன் சாகசங்களை செய்ய விரும்பினான். ஒரு நாள் அவன் தாத்தாவிடம் கேட்டான், நிழல் ராஜா யார், தாத்தா? தாத்தா உடனே பயந்துவிட்டார். அவரை பற்றி பேசாதே, அது ஒரு கொடிய சக்தி, யாரும் அதை எதிர்க்க முடியாது. ஆனால் கார்த்திக்கிற்கு ஆச்சரியம். நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? அவன் ரகசியத்தை கண்டுபிடிக்க உறுதி கொண்டான். அந்த இரவு கார்த்திக் தனது நண்பன் அஜய்யுடன் அந்த பழமையான கட்டிடத்திற்கு சென்றான். அது ஒரு பெரிய ஜமீன் பங்களா போலிருந்தது. அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் போர்வையால் மூடப்பட்ட பழைய உருளைகள் நகர்ந்தன. காற்றில்லாத இடத்தில் விளக்கு பறந்தது. ஒரு இருண்ட நிழல் படிகளில் நடக்கத் தொடங்கியது. அவர்கள் பயந்துவிட்டார்கள். ஆனால் பயமெல்லாம் மறந்து அவர்கள் மேலே சென்று பார்த்தார்கள். ஒரு பழைய அறையின் கதவு திறந்தது. உள்ளே ஒரு பெரிய முகமூடியுடன் ஒரு உருவம் நின்றது. கார்த்திக் தைரியமாக விளக்கை அதன் முகத்தில் காட்டினான். அந்த நிழல் ராஜா திடீரென்று பேசத் தொடங்கினான். நீங்கள் என்னை பார்த்து பயப்படாதீர்கள். நான் ஒரு மனிதன்தான். அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். நான் இந்த நகரத்தின் பழைய பாதுகாவலன். பல ஆண்டுகளுக்கு முன்பு சில எதிரிகள் இந்த நகரை பிடிக்க வந்தபோது நான் அவர்களை எதிர்த்தேன். ஆனால் அவர்கள் என்னை இந்த இடத்தில் பூட்டிவிட்டார்கள். என் ஆன்மா இதை விட்டு செல்ல முடியவில்லை. நான் எந்தவித பாதிப்பும் யாருக்கும் தரவில்லை. நான் இந்த நகரத்தை பாதுகாக்க வந்தவன்தான். அந்த நாள் முதல் கார்த்திக், அஜய் மற்றும் தாத்தா அந்த நிழல் ராஜாவை விடுவிக்க திட்டமிட்டனர். அவர்கள் அந்த பழைய கதவை உடைத்து அவனின் நிழலை விடுதலை செய்தனர். அடுத்த நாள் முதல் நிழல் நகரத்தில் யாரும் இரவில் பயப்படவில்லை. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்தனர்.